வணக்கம். Digital Marketing மூலியமாக எப்படி ஒரு ஏற்றுமதி ஆர்டர் பெறுறது அப்படின்றத பார்ப்போம். First search engine optimisation. இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாம் இதுக்கு மார்க்கெட்டிங்க்கு பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் ப்ராப்பராக எஸ்இஓ பண்ணணும். அதுவும் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும். So over a period of time வந்து வெளிநாட்டில் நாம் கொடுத்த அந்த கீவேர்டை வச்சு நாம் எஸ்இஓ ஆப்டிமைஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கீவேர்டை போட்டு பயோ சர்ச் பண்ணும்போது நம்மளோட சைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வர ஆரம்பிக்கும். இது வந்து எடுத்த உடனே நடந்துடாது, இது கொஞ்சம் டைம் ஆகும். அதான் இதில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட்டும் கூட. ஸோ இது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நமக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். வெளிநாடுகளில் பையர்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேஜ்லேயே நம்மளோட சைட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு வெப்சைட்டுக்கு டிராஃபிக்கும் அதிகமாக வருவாங்க, அதே நேரத்தில் என்கொயரிஸும் அதிகமாக வரும். அதே நேரத்தில் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா லிங்க்டின் மார்க்கெட்டிங். இதில் நமக்கு அதாவது நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணணும், நாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருளோட ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணணும், நம்ம கம்பெனிக்கு நம்ம ப்ராடக்ட்டுக்கு இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும். அதுக்கு அடுத்து லிங்க்டின் மார்க்கெட்டிங் மூலியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த இறக்குமதி நிறுவனங்களில் அதுக்கு பொறுப்பான நபர், குறிப்பாக ஒரு இம்போர்ட் மேனேஜர் இருப்பார் அல்லது பர்ச்சேஸ் ஆஃபீஸர் இருப்பார், அவரையே வந்து நாம் லிங்க்டின் மூலியமாக காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல மெத்தட். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் ஆட்ஸ். இந்த கூகுள் ஆட்ஸ் அப்படின்றது வந்து நம்ம என்ன பொருளை ஏற்றுமதி பண்ண போகிறோம், அந்த பொருளுக்கு எந்த நாட்டில் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஃபோக்கஸ்டாக அந்த நாட்டில் மட்டுமே வந்து கூகுள் ஆட்ஸை ரன் பண்ணும்போது இதுக்கு நம்ம பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அப்படி ரன் ஆட்ஸ் ரன் பண்ணும்போது நமக்கு என்கொயரிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒன்று, அது என்ன அப்படின்னா ஒரு செட் ஆஃப் இம்போர்ட்டர்ஸோட இமெயில் முகவரிகளை கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டைரெக்டாக இமெயில் அனுப்புறது. ஸோ இந்த மாதிரி ஒரு இம்போர்ட்டரோட கம்ப்ளீட் அந்த இமெயில் ஐடியெலாம் எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் என்னோடய பையர் ஐடென்டிஃபிகேஷன் கிளாஸ்லேயே வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நிறைய பையர்ஸோட இமெயிலை கலெக்ட் பண்ணி நாம் அவங்களுக்கு மெசேஜ் இமெயில் பண்ணுறது. ஸோ அப்படி இமெயில் பண்ணும்போது பெரும்பாலானோர் உடனே வந்து ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்பப்போ டச்சில் இருக்கணும். டச் அப்படின்னா என்ன மாதிரி, ஒரு நியூ இயர்க்கு விஷ் பண்ணுறது, ஒரு கிறிஸ்மஸ்க்கு விஷ் பண்ணுறது, இந்த மாதிரி அப்பப்போ அவங்களுக்கு வந்து டச்சில் இருக்கும்போது ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க வந்து நம்மளை ஞாபகத்தில் வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. திடீர்னு எப்போமாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க. அதுக்கு அடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமையும் நாம் இதுக்காக யூஸ் பண்ணலாம். அப்பப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றின வீடியோஸ் போடலாம். அதில் இருக்கக்கூடிய தரம் என்ன, அதுக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகள் இருக்கக்கூடிய டிமாண்ட் என்ன, இந்த மாதிரி அதனோட சேல் அண்ட் ஃபீச்சர்ஸ் என்ன, இந்த மாதிரிலாம் வந்து சில தகவல்கள் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரீல்ஸோ அல்லது வாரத்துக்கு ஒரு யூடியூப் ஷார்ட்ஸோ அந்த மாதிரி எடுத்து போட்டோம் அப்படின்னா அது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஓ இவங்க வந்து இந்த பொருளை பண்ணுறாங்க, இதை பற்றி இவங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணம் வந்து பையருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த Digital Marketing மூலியமாக நமக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நேரடியாக வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணுறதை விட Digital Marketing பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப செலவு குறைவான ஒரு மெத்தட். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் விளம்பரத்தை நீங்கள் வந்து அந்த ஆட்ஸ் எல்லாம் ரன் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதில் அதை எத்தனை பேர் பார்த்தாங்க, எந்த நாட்டிலேருந்து பார்த்தாங்க அப்படின்றத வந்து நீங்கள் துல்லியமாக கணக்கிடலாம்.
அதனால் அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு இணையதளம், ஒரு வெப்சைட்டு, அதே நேரத்தில் ஒரு நல்ல சோசியல் மீடியா பேஜ், இதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். ரெண்டாவது, இந்த மாதிரி வெப்சைட்லையும் சோசியல் மீடியாலையும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்ட் போடணும், ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் போடலாம், அல்லது வர்ற கமெண்ட்ஸ்க்கு பதில் கொடுக்கலாம். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் எப்போவுமே அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அது இதில் வந்து ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து பையருக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த வகையில் நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய பல்வேறு சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி Digital Marketing மூலியமாக நம்மளோட வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு வரலாம். அதன் மூலியமாக நமக்கு நிறைய பையிங் என்கொயரிஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.